ஆசைப்படுற விஷயத்த ஆசைப்பட்ட மாதிரியே நடத்தி காமிக்கிற அந்த கிரியேட்டிவ் பவர் நமக்குள்ள இருக்கு. அது எங்க இருக்கு, அது எப்படி டேப் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில நாம பார்க்க போறோம். ஒரு ஒரு சேனல்ல சொல்லியிருப்பானுங்க, அதை வந்து அப்படி நீ ஃபீல் பண்ணி சொல்லணும்பாங்க. இன்னொரு சேனல்ல வந்து அதை வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு தடவை சொல்லணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு சேனல்ல வந்து நீ ஒரு தடவை சொல்லிட்டு அதை மறந்துடணும், let go, அதையே பிடிச்சி தொங்கிட்டு கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. டே யாராவது ஒருத்தர் எதையோ சொல்லுங்கடா, இல்லை நான் எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்றேன், எனக்கு அந்த ஒரு லட்ச ரூபா கிடைச்சா போதும் அப்படின்னு நீங்களும் வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது அப்படின்னு நீங்களும் அஃபர்மேஷன் பண்ணுவீங்க. ஆனா அது நடந்துச்சா? தூத்துக்குடி கொத்தனாரு அந்த பாட்டை நான் கேட்டுட்டேன், அது அப்படியே வந்துக்கினே இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த பாட்டு வந்து மைண்டுக்குள்ள போயிடுச்சு. எப்ப பார்த்தாலும் தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு தன்னனானான்னு அந்த பாட்டு வந்துன்னே இருக்குது. தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு தன்னனானா. ஹே ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் அப்படின்னு நீங்க பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மெதுவாக இந்த அவேர்னஸ், கான்சியஸ்னஸ், கவனம், ஃபோக்கஸ், மைண்ட் கண்ட்ரோல் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். பிரபஞ்ச ரகசியங்கள் பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. நம்ம ஆசைப்படுற விஷயத்த பிரபஞ்சத்திட்ட எப்படி சொல்லணும், எப்படி நம்ம லைஃப்ல அதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும், இது போன்ற பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் கற்றுக்குவீங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸையும் பாருங்க. நீங்கள் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்னா மச்சான், I love you so much. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான அந்த கிரியேட்டிவ் எனர்ஜி, அந்த கிரியேட்டிவ் பவர் நமக்குள்ளதான் இருக்கு. நமக்குள்ள அது எங்க இருக்கு? ஆசைப்படுற விஷயத்த ஆசைப்பட்ட மாதிரியே நடத்தி காமிக்கிற அந்த கிரியேட்டிவ் பவர் நமக்குள்ள இருக்கு. அது எங்க இருக்கு, அது எப்படி டேப் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில நாம பார்க்க போறோம். ஓகே, நம்ம எந்த ஒரு விஷயம் ஆசைப்பட்டாலும் அதை நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் மூலமாக மேனிஃபெஸ்ட் பண்றோம். அது உங்களுக்கு தெரியும். நம்ம எதை அதிகமாக சிந்திக்கிறோமோ அதுதான் நம்ம லைஃப்ல ரியாலிட்டியில வருது. அது உங்களுக்கு தெரியும். ஓகே, உங்களுக்கு கான்ஷியஸ் மைண்டுனா என்னன்னு தெரியும், சப்கான்ஷியஸ் மைண்டுனா என்னன்னு தெரியும். கான்ஷியஸ் மைண்டுனா கவனம், நம்மளுடைய இப்போ நான் கவனமாக நான் பேசுகிறேன், அதை நீங்கள் கேட்குறீங்க கவனமாக, ஸோ நம்ம இதுதான் கான்ஷியஸ் மைண்டு. சப்கான்ஷியஸ் மைண்டுன்றது நம்முடைய ஆழ் மனம், நம்மளுடைய எல்லா மெமரிஸும் அதுக்குள்ளே தான் இருக்குது. ஓகே, அன்கான்ஷியஸ் மைண்டுனா கூட உங்களுக்கு என்னன்னு தெரியும். அன்கான்ஷியஸ் மைண்டுனா சில நேரம் அப்படியே நம்ம எதையாவது யோசிச்சுட்டு இருப்போம்ல, யாராவது வந்து நம்மளை கூப்பிட்டா கூட தெரியாது, அப்படின்னு நம்ம ஏதோ பயங்கரமான எப்படி எதையோ யோசிச்சுட்டு இருப்போம். அப்புறம் யாராவது கூப்பிட்டா தான் என்ன அப்படிம்போம். இது ஏதோ ஒன்று உள்ள ஒரு கதை ஒன்று ஓடிட்டு இருக்கும், அது அப்படியே அது அப்படியே ஓடுது. அதுக்கு பேர் தான் அன்கான்ஷியஸ்னஸ். அன்கான்ஷியஸாக நம்ம இதை யோசிக்கிறோம். ஓகே, இப்போ நம்மளுடைய லைஃப்ல நம்ம ஆசைப்படுற விஷயத்த நடத்தி காமிக்கிற, கிரியேட் பண்ற அந்த கிரியேட்டிவ் எனர்ஜி எங்க இருக்கு தெரியுமா? நம்ம கான்ஷியஸ் மைண்டில் இருக்குங்க அப்படின்னா இல்லை. நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள இருக்குங்க அப்படின்னா இல்லை. நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள இருக்குங்க அப்படின்னா இல்லை. அப்ப வேற எங்க இருக்கு? எங்க இருக்குன்னா உங்களுடைய மைண்ட் வாய்ஸ்ல இருக்கு. உங்களுடைய மைண்ட் வாய்ஸ்ன்றது என்னன்னு தெரியுமா? அதாவது ஓகே, இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தேன்ல, இப்ப அந்த பாட்டை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு டேய் மச்சா அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸ் வந்திருக்கும். ஒருவேளை இந்த பாட்டை நான் பாடின பாட்டு உங்களுக்கு என்ன பாட்டுன்னே தெரியாத ஒரு அம்மாஞ்சியா நீங்க இருந்தீங்கன்னா, ஏன் வழக்கமா சக்தி வீடியோ ஆரம்பிக்கும் போது இப்படிலாம் பாட மாட்டானே, எதுக்கு இன்னைக்கு இப்படி ஒரு பாட்டு பாடிட்டு அப்படி கேஷுவலா ஆரம்பிக்கிறான் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்களே, அதுதான் மைண்ட் வாய்ஸ். அதாவது ஓகே, நான் மைண்ட் வாய்ஸ்னா என்னன்னு இப்போ உங்களுக்கு நான் கரெக்டாக பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க. நான் வந்து இப்போ இப்போ கான்ஷியஸாக நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்பேன். ஒரு மேக்ஸ் கேட்பேன், கூட்டல் கூட்டல் பெருக்கல் கணக்கு ஏதோ ஒன்று இப்போ நான் கேட்க போகிறேன். நீங்கள் கரெக்டாக கான்ஷியஸாக நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும், ஓகேவா? டூ ப்ளஸ் டூ எவ்வளோ? கரெக்டு. ஃபோர் ப்ளஸ் த்ரீ எவ்வளோ? கரெக்டு. செவன் ப்ளஸ் த்ரீ எவ்வளோ? ஐ correct. Okay, ten plus five எவ்வளோ? ஃபைவ் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் எவ்வளோ? பாரு, கரெக்டு. ஓகே, இப்போ thirty thirty divided by hundred and twenty seven point three two zero, இதுக்கு என்ன பதில்? இப்போ நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டேன், நீங்களும் கான்ஷியஸாக பதில் சொல்லிட்டு இருந்தீங்க. அப்போ இந்த சைடில் ஏதோ ஒன்று வந்துட்டு போச்சா? அப்போ உங்க கவனம் அந்த பக்கம் போச்சா? கவனம் போன உடனே நான் கேட்ட கேள்விக்கும் நீங்க பதில் சொல்லிட்டு தான் இருந்தீங்க. அதே சமயத்துல ஏன் அங்க அது வந்துட்டு போச்சு, அவன் ஏன் அந்த போட்டோ போட்டிருந்தான், அதுல என்ன சொல்ல வரான், எதுக்கு, ஏன் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு பல கேள்விகள் ஓடிச்சுல, அதுக்கு பேர் தான் மைண்ட் வாய்ஸ். ஆனா நீங்க இங்க என் கூட தான் இருந்தீங்க. நான் டூ பிளஸ் டூனா என்ன, ஃபோர் பிளஸ் டூனா என்னன்னு கேட்கும்போது கரெக்டா அதை அதை கால்குலேட் பண்ணி நீங்க பதில் சொன்னீங்க. அது கான்ஷியஸ் மைண்டு. டூ பிளஸ் டூனா த்ரூ ஃபோரு, ஆ ஃபோர் பிளஸ் டூனா சிக்ஸு. கான்ஷியஸ் மைண்ட் நீங்க கரெக்டா பதில் சொல்லிட்டு இருக்கு. அதே சமயத்துல இவன் எதுக்கு அந்த அந்த போட்டோவை சைட்ல போட்டான், எதுக்கு என்ன அப்படின்லாம் யோசிச்சிங்கல்ல. ஸோ அது வந்து மைண்ட் வாய்ஸ். இன்ஃபேக்ட் லாஸ்ட்ல வந்து நான் thirty divided by one two point த்ரீன்னு பெரிய நம்பர் சொல்லும்போது அப்படின்னு குழம்பும் போது ஏன் இந்த மாதிரி கேள்வி கேட்குறான், ஐயோ அப்படிலாம் உள்ளுக்குள்ள ஒரு ஒரு ஒன்று ஓடி இருக்கும்ல, அதெல்லாம் தான் மைண்ட் வாய்ஸ். இப்போ அந்த மைண்ட் வாய்ஸ்ன்னு ஒன்று தனியா இருக்குதுல்ல, அதுதான் ஆக்சுவல் கிரியேட்டிவ் எனர்ஜி.
உங்க மைண்ட் வாய்ஸ் என்னெல்லாம் பேசுதோ அதைத்தான் பிரபஞ்சம் நடத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேருக்கு வந்து பணம் வேணும்னு ஆசை, ஒரு லட்ச ரூபா பணம் வேணும், ஏதோ ஒரு ஒரு கஷ்டம், ஒரு ஒரு கிரெடிட் கார்டு பில்லை கட்ட வேண்டியிருக்கு, அவர் யாருக்காவது கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ நீங்க பிரபஞ்சத்திட்ட ஒரு உங்களுக்கு ஒரு பணம் தேவை, எதுக்கோ பணம் தேவை, ஆஹ் எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது. அஃபர்மேஷன் பண்ணுனா ஒரு விஷயம் நடக்கும்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்கல்ல, அஃபர்மேஷன் பண்ணா கிடைக்கும், விஷுவலைசேஷன் பண்ணா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஸோ அப்போ வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது, எனக்கு சுலபமாக ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது, எனக்கு பல வழிகளிலிருந்து பணம் வருகிறது, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது இப்படின்னு நம்மளும் நூறு தடவை சொல்லுவோம். ஒரு ஒரு சேனல்ல சொல்லியிருப்பானுங்க, அதை வந்து அப்படி நீ ஃபீல் பண்ணி சொல்லணும்பாங்க. இன்னொரு சேனல்ல வந்து அதை வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு தடவை சொல்லணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு சேனல்ல வந்து நீ ஒரு தடவை சொல்லிட்டு அதை மறந்துடணும், let go, அதையே பிடிச்சி தொங்கிட்டு கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. டே யாராவது ஒருத்தர் எதையோ சொல்லுங்கடா, இல்லை நான் எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்றேன், எனக்கு அந்த ஒரு லட்ச ரூபா கிடைச்சா போதும் அப்படின்னு நீங்களும் வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது அப்படின்னு நீங்களும் அஃபர்மேஷன் பண்ணுவீங்க. ஆனா அது நடந்துச்சா? நடந்திருக்காதே. ஏன்னா எனக்கு ஒரு லட்ச ரூபாய் வேணும், எனக்கு ஒரு லட்ச ரூபாய் வேணும்னு சொல்றீங்களே, இப்படி கான்சியஸா அஃபர்மேஷன் பண்றீங்களே, இந்த கான்சியஸ் அஃபர்மேஷனுக்கு கிரியேட்டிவ் பவர் கிடையாது. கிரியேட்டிவ் பவர் யாருக்கு இருக்கு? எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு மைண்ட் வாய்ஸ் ஒண்ணு, ஷோ எப்பதான் அது கிடைக்கும், இந்த மாதிரி நான் சொல்றதுனால கிடைச்சிரும்ல அது, ஏன்னா அந்த வீடியோலலாம் சொல்லியிருக்காங்க, அது அந்த வீடியோல வந்து இந்த மாதிரி சொன்னா கிடைச்சுன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு வேற இன்னும் மூணு நாள்ல நான் அதை கொடுத்தாகணும், யாரு கொடுப்பாங்கன்னு தெரியல, ஆனா ஒரு வேளை எப்படி இல்லை நான் நம்புறேன் பிரபஞ்சம் எப்படியாவது கொடுத்துரும், அது வந்து மிராக்கிள், நான் நிறைய வீடியோஸ்ல பார்த்துருக்கேன், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, நம்ம சந்தேகப்படக்கூடாது, பிரபஞ்சத்தை சந்தேகப்படக்கூடாது, நம்ம அது ஏதாவது ஒரு வழியில நான் தான் அஃபர்மேஷன் பண்றேன்ல, எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறது நான் சொல்றேன்ல, அப்போ வந்து அது பிரபஞ்சம் எப்படியாவது அது ஏற்பாடு பண்ணி அது ஒரு மிராக்கிள் அதை நடத்தி காமிச்சிரும், அது வந்து அந்த ஒரு லட்ச ரூபாய் அது கொடுத்துரும், அது கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட நான் கொடுத்துட்டேன்னா பிரச்சனை முடிஞ்சது. இவ்வளோ மைண்ட் வாய்ஸ் பின்னாடி ஓடின்னு இருக்கும், உங்க உடம்பு ஃபுல்லா அந்த வைப்ரேஷன் தான் ஓடின்னு இருக்கும். ஆனா நீங்க வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் பல வழிகளில் இருந்தும் எனக்கு பணம் வருகிறது, நான் ஆசைப்பட்ட பணம் எனக்கு கிடைத்து விட்டது, என்னுடைய அக்கௌண்ட்டில் ஒரு லட்ச ரூபாய் இருக்கிறது. இதெல்லாம் கான்ஷியஸ் அஃபர்மேஷன். இதுக்கு கிரியேட்டிவ் பவர் கிடையாது. அந்த பின்னாடி ஒன்று ஓடிட்டு இருந்துச்சுல்ல, ஏதோ ஒன்று ஓடிச்சுல்ல, அதுக்கு தான் கிரியேட்டிவ் பவர். இப்ப பின்னாடி ஒரு மைண்ட் வாய்ஸ் ஓடிச்சு, அந்த மைண்ட் வாய்ஸ் என்ன, அதைத்தான் பிரபஞ்சம் நடத்தி காமிக்கும். அதுக்குத்தான் கிரியேட்டிவ் பவர் இருக்கு.
ஏன்னா அந்த மைண்டு வாய்ஸு உங்க சப்கான்ஷியஸ் கூட கனெக்டா இருக்கு. உங்க கான்ஷியஸ் மைண்டு சப்கான்ஷியஸ் கூட கனெக்டா இல்லை. கான்ஷியஸ் மைண்டு தனி, சப்கான்ஷியஸ் மைண்டு தனி. ஆனா இந்த மைண்டு வாய்ஸு உங்க சப்கான்ஷியஸ் கூட கனெக்டா இருக்கு. இந்த மைண்ட் வாய்ஸ் தான் சப்கான்ஷியஸோட டோரை ஓப்பன் பண்ணி உள்ளேயும் போகும் வெளியும் வரும். அதாவது ஆள் மனசுக்குள்ள இருக்கிறது மைண்ட் வாய்ஸா வெளியே வரும், மைண்ட் வாய்ஸ்குள்ள இருக்கிறது ஆள் மனசுக்குள்ள போகும். அவங்க ஒரு கனெக்ஷன் வச்சிருக்காங்க. சப்கான்ஷியஸும் யூனிவர்ஸும் ஒரு கனெக்ஷன் வச்சிருக்குது. உங்க சப்கான்ஷியஸ்குள்ள என்ன இருக்கோ, ஆள் மனசுல நீங்க என்ன நம்புறீங்களோ அதை தான் பிரபஞ்சம் நடத்தி காட்டும். உங்க ஆள் மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் மைண்ட் வாய்ஸா வரும். இல்ல மைண்ட் வாய்ஸ் என்ன ஓடுதோ அதுதான் போய் ஆள் மனசுக்குள்ள உட்காரும். So the actual creative energy is your mind voice, not your conscious affirmation. நான் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன், அவ வந்து எனக்கு I love you சொல்றா, அவ வந்து என்ன லவ் பண்றா, அவ என்னோட லவ்வை ஏத்துக்கிட்டா, இங்க வேற ஒன்று ஓடும். ஆர் மேபி நீங்க அந்த அஃபர்மேஷன் பண்ணும் பொழுது மைண்ட் வாய்ஸ் வராம இருக்குமோ என்னமோ. ஒருவேளை நீ உங்களுக்கு மைண்ட் கண்ட்ரோலா இருந்து ரொம்ப கவனமா ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ்டா ஒருவேளை நீங்க அஃபர்மேஷன் சொல்லும் பொழுது மேபி எந்த மைண்ட் வாய்ஸும் இல்லை. ஆனா அந்த அஃபர்மேஷனை முடிச்சதுக்கு அப்புறமா போய் உங்க வேலை வெட்டி ஆரம்பிக்கும் போது இங்க இது ஸ்டார்ட் ஆயிடும். காலையில அஃபர்மேஷன்லாம் பண்ணணும், அது நடந்துரும்ல, அது வந்து அது அது நடந்துரும், அது கண்டிப்பா அவளுக்கு என் மேல லவ் வந்துடும், அவனுக்கு என் மேல லவ் வந்துடும், அவளுக்கு என் ஞாபகம் வந்து திரும்ப என்னுடைய வாட்ஸ்அப்பை வந்து அவ அன்பிளாக் பண்ணி விட்டுருவா, அவளோட கோபம் போயிடும்னா, அவளுக்கு என் மேல கோபம் போன மாதிரி நான் வந்து அஃபர்மேஷன் பண்றேன், விஷுவலைசேஷன் பண்றேன், அது வந்து கண்டிப்பா நடந்துரும். ஏ நீ கான்சியஸா அஃபர்மேஷன் பண்ணுவ, கான்சியஸா விஷுவலைசேஷன் பண்ணுவ, அதுக்கு கிரியேட்டிவ் பவரே கிடையாது. மைண்ட் வாய்ஸ் ஒன்று ஓடும், டே ஃபுல்லா ஒன்று ஓடின்னு இருக்கும், அதுக்குத்தான் கிரியேட்டிவ் பவர். அப்ப நான் அஃபர்மேஷன் சொல்றது வேஸ்டா? அப்ப நான் விஷுவலைசேஷன் பண்றது வேஸ்டா அப்படின்னா இல்ல. மைண்ட் வாய்ஸ்ன்றது என்ன தெரியுமா? எது ஒண்ணு உன்னுடைய மனதை பாதித்ததோ, எது ஒன்று திரும்ப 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 உன்னுடைய மனம் கேட்டதோ அதை வந்து அது புடிச்சுக்கும். லல்லபின்னு சொல்லுவாங்க பாட்டு. சில பல பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பாட பாட அந்த பாட்டை ரெண்டு மூணு தடவை கேட்க கேட்க திரும்ப அந்த அந்த பாட்டே மைண்ட்ல ஓடினே இருக்கும். ஒரு சில ஒரு டியூன் ஒன்று எங்கேயோ ஒரு டியூனை கேட்டுருவோம், அந்த டியூனை கேட்டுனே இருப்போம். இந்த இப்ப நான் கூட தூத்துக்குடி கொத்தனாரு அந்த பாட்டை நான் கேட்டுட்டேன், அது அப்படியே வந்துக்கினே இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த பாட்டு வந்து மைண்டுக்குள்ள போயிடுச்சு. எப்ப பார்த்தாலும் தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு தன்னனானான்னு அந்த பாட்டு வந்துன்னே இருக்குது. ஸோ அப்போ நீ ஒரு விஷயத்த விஷயத்த நீ அடிக்கடி கேட்டேன்னா அது உன்னுடைய அன்கான்சியஸா அது போயிடுது, அது லல்லபி ஆயிடுது, அது பேக்ரவுண்ட்ல அது ஓடினே இருக்குது. ஸோ அப்போ ஒரு விஷயத்த பேக்ரவுண்ட்ல ஓட வைக்கணும்னா இங்க நீ கான்சியஸா ஒரு விஷயத்த பிடிச்சு ஒரு விஷயத்த ரிப்பீட்டடா செஞ்சேன்னா அது உன்னுடைய மனம் அதை பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் அது சும்மா இருக்கும்போது கூட அது பேக்ரவுண்ட்ல ஓடினே இருக்கு. இல்ல இல்ல நீங்க ஒரு பாட்டு கேட்டுட்டு அப்புறம் விட்டுருவீங்க, வேலை பார்த்துருப்பீங்க. நீங்க இங்க வேலை பார்த்தா கூட மைண்டுக்குள்ள அந்த பாட்டு ஓடினே இருக்கும். இப்போ நம்ம அஃபர்மேஷனை எந்த ரேஞ்சில் எந்த ஆங்கிள் பண்ணணும்னா, நீ பண்ற அஃபர்மேஷன் எப்படியாவது ஒரு லல்லபியா மாறிடணும். அதாவது பின்னாடி வந்து பின்பாட்டு மாதிரி அது சும்மா அப்படியே பிளா வேற வேலை பார்த்தா கூட அதே ஓடின்னு இருக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் நீ அதை அஃபர்மேஷன் பண்ணணும். அதுக்கு பேர் தான் ரிப்பிட்டேட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லுவான். சும்மா ஒரு அஃபர்மேஷனை சொல்லாதடா, அதை ரிப்பீட் அடிச்சுட்டே இரு. ஏன்னா அதை ரிப்பீட் அடிக்க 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 ஒரு கட்டத்துல மனம் அதை பற்றிவிடும். அதுக்கப்புறம் நீ ஒரு வேலை பார்த்தா கூட பின்னாடி வந்து அது அது ஏது சொல்லிட்டு இருக்கும். எனக்கு இப்போ ஒரு லட்ச ரூபாய் பணம் கிடைக்கிறது, ஒரு லட்ச ரூபாய் பணம் கிடைக்கிறது அப்படின்னு நீ சொல்ற இல்ல, அது நீ கான்சியஸா சொல்ற. ஆனா அது அது வந்து ஒரு பின்பாட்டு மாதிரி ஒரு லல்லபி மாதிரி மாறணும். நீ சும்மா வேற வேலை ஏதாவது பார்த்துட்டு இருந்தா கூட ஒரு லட்ச ரூபா எனக்கு கிடைச்சிருச்சு, அப்பா ஜாலிடா, அப்பா ஒரு லட்ச ரூபா கண்டிப்பா கிடைச்சு அப்படின்ற மாதிரியான மைண்ட் வாய்ஸ். நீ நீ வாழ்க்கையில எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது நடந்து விட்டதாக அந்த மைண்ட் வாய்ஸ் பேசிக்கணும். தானே தானே அது பேசிக்கணும். இப்ப என்ன பேசிட்டு இருக்கு உங்க மைண்ட் வாய்ஸ்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு கிரெடிட் கார்டுக்கு பணம் கட்டணும் அப்படின்னா, எனக்கு பணம் கிடைத்து விட்டது, என்னுடைய கிரெடிட் கார்டுக்கு என்னுடைய கிரெடிட் கார்டை நான் வந்து எல்லா அவுட்ஸ்டாண்டிங்கும் நான் பே பண்ணிட்டேன், என் கடன் எல்லாத்தையும் நான் கட்டிட்டேன், இப்படிலாம் நீ கான்சியஸா சொல்லுவ. ஆனா மைண்ட் வாய்ஸ்ல என்ன ஓடும்? ஐயோ இன்னும் மூணு நாள் தான் இருக்கு, டியூவை கட்டணும், ஐயோ எப்படியாவது வந்து பணம் எங்க இருந்து யாரா கிடைச்ச அந்த மினிமம் அமௌண்ட் டியூவா நான் கட்டணும், இதுதான் மைண்ட்ல ஓடின்னு. ஸோ அப்புறம் எப்படியாவது உனக்கு பணம் வந்துடும், நீ கட்டிடுவ. ஏன்னா உங்க சப்கான்சியஸ்ல எப்படி இருக்குன்னா, அது எப்படியாவது கடைசி நேரத்துல எங்க இருந்தா பணம் வந்துருங்க, அதை நான் எப்படியோ எடுத்து என்னுடைய இந்த மாசம் டியூவை கட்டிடுவேன், அப்புறம் அடுத்த மாசம் தானே அப்படின்னு ஒரு பிலீஃப் சிஸ்டம் ஆள் மனசுல இருக்கிறதுனால கடைசி நேரத்துல எங்கேயோ உனக்கு அந்த மினிமம் டியூ அமௌண்ட் வந்துடும், அதை வாங்கி நீ கட்டிடுவ, அடுத்த மாசம் தானே நீ அப்புறம் இதை டோட்டலா மறந்துடுவ. மறுபடியும் அடுத்த மாசம் ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ ஐயோ அப்படின்னு வரும். ஸோ அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டம் தொடர்ந்து இருக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த மைண்ட் வாய்ஸ். அது வந்து ரெகுலரா அந்த தேதி வந்த உடனே ஐயோ கிரெடிட் கார்டுக்கு பணம் கட்டுமே, கிரெடிட் கார்டு பணம் கட்டுமே, எப்படியாவது கிடைச்சி மினிமம் டியூவாவது கட்டணுமே, மினிமம் டியூவாவது கட்டணுமே, அந்த புலம்பல், அதுதான் மைண்ட் வாய்ஸ். அதை நம்ம புலம்பல்னு கூட சொல்ல முடியாது, மைண்ட் வாய்ஸ். ஏன்னா இப்ப அதே மைண்ட் வாய்ஸ் பாசிட்டிவா இருந்துச்சுன்னா அதுதான் நடக்கும். ஸோ இப்போ இந்த மைண்ட் வாய்ஸ் பின்னாடி ஓடுது இல்ல, அது மட்டும் பாசிட்டிவா இருந்துச்சுன்னா ஏன் உன் லைஃப்ல பாசிட்டிவ் நடக்கும். நைன்டி பர்சன்ட் ஆஃப் the மக்களுக்கு அது நெகட்டிவா இருக்கு, அதனால நெகட்டிவ் நடக்கும். ஆனா நீங்க கான்சியஸா எனக்கு பணம் கிடைத்து விட்டது, என்னுடைய காதலி ஓகே சொல்லிவிட்டால், இதெல்லாம் நீ கான்சியஸா பேசுறது. இது எதுக்கு யூடியூப்ல சொல்றாங்க? ஒரு ஒரு லைஃப் கோச்சோ இல்லை ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச்சோ உனக்கு இதை சொல்லுவான், அஃபர்மேஷன் பண்ணு, நீ அஃபர்மேஷன் பண்ண நினைச்சது நடந்துரும்னு சொல்லுவான். அவன் சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது, ப்ரொவைடட் நீ இப்படி கான்சியஸா பண்ற அஃபர்மேஷன் உள்ளுக்குள்ள போயிட்டு அந்த லல்லபியா மாறிடணும். பின்னாடி பாட்டுக்கு அது பாட்டுக்கு ரோல் ஆயினே இருக்கணும். அந்த மாதிரி அது நீ கான்சியஸா ரோல் பண்ணக்கூடாது. நீ வந்து அஃபர்மேஷன் பண்ணிட்டியா கான்சியஸா, எனக்கு கிடைத்து விட்டது, அது எந்த அளவுக்கு பண்ணணும்னா பின்னாடி அது பாட்டுக்கு ஓடினே இருக்கணும். நீ எந்த வேலை பார்த்தாலும் நீ அதை பார்ப்ப இதை பார்ப்ப, ஏய் மச்சான் என்னடா அப்படின்னு எதை பார்ப்ப. நீ கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா கூட தான் அந்த பாட்டு ஓடுற மாதிரி நீ ஆசைப்பட்ட விஷயம் நடந்து விட்டதான அந்த சென்டென்ஸ் ஓடணும், அந்த நம்பிக்கை ஓடணும், நீ ஆசைப்பட்டதை நடந்து விட்ட அந்த காட்சி ஓடணும். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் ரன்னிங்ல ஓடணும். அப்படி ஓடுச்சுன்னா அது நடந்துரும். இப்போ உனக்கு ஓடுது, நெகட்டிவா ஓடுது, ஐயோ ஐயோ அது இன்னும் நடக்கலையே, ஐயோ ஐயோ அது நடந்துருமா, இந்த மாதிரி ஆயிப்போச்சு, இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை பூரா நீ நல்லா ஆட்டோ ரோல்ல ஓட விட்டுருக்க. அது ஆட்டோல ஆட்டோமேட்டிக்கா தானா ரோல் ஆயின்னு இருக்குது. அது அதுக்கு பதிலாக அதை நீ பாசிட்டிவா மாத்தி விட்டுட்டேன்னா வேலை முடிஞ்சு. பொசுக்குன்னு இருபத்தோரு நாள் முப்பது நாள்ல நீ நினைச்சது நடந்துரும். பட் அதை நம்ம பண்ண மாட்டோம். ஆஹ் அது ஏன் பண்ண மாட்டோம் அப்படின்னா அதான் நம்மளுக்கு தெரியாது. நீங்க வந்து அந்த நான் நினைச்ச ஆசைப்பட்டது நடந்துருச்சுன்ற அந்த பாட்டை விட வேற வேற பாட்டு ஓடுற மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரீல்ஸ் எல்லாம் பார்ப்போம்ல, ஒரு நாள் முழுக்க எத்தனை மணி நேரம் ரீல்ஸ் பாக்குறீங்க, எவ்வளோ ஷார்ட்ஸ் பாக்குறீங்க. அப்போ அதுல அதைத்தான் நம்ம அதிகமா பண்றோம். நிறைய ஸ்டேட்டஸ் பாக்குறோம், நிறைய ரீல்ஸ் பாக்குறோம், நிறைய ஷார்ட்ஸ் பாக்குறோம், அப்புறம் வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட், நிறைய what ever அதானே பண்றோம். அப்போ எது அதிகமோ எது மனசுக்கு பிடிச்சதோ அதுதானடா பின்னாடி ஓடினே இருக்கும். தூத்துக்குடி கொத்தனாரு அதான் ஓடும். எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைத்து விட்டது அதுவா ஓடும்? அது நீ சும்மா காலையில ஒரு பத்து நிமிஷம் பண்ண அது அதிகமா, இல்ல தூத்துக்குடி கொத்தனாரு நீ அந்த கேட்ட பாட்டு அது அதிகமா? ஸோ நீ விழிப்புணர்வோடு கான்சியஸாக உன் லைஃப்ல எது நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அது நடந்து விட்டதான அந்த அஃபர்மேஷன் விசுவலைசேஷனையும் அதை ஆட்டோமேட்டிக்கா ஓடுற மாதிரி நீ செய்யணும். அதுக்கு தான் உனக்கு ரிப்பீட்டிவ் அஃபர்மேஷன் பண்ணுங்க, ரிப்பீ ரிப்பிட்டேட்டிவ் விஷுவலைசேஷன் பண்ணுங்க, ரிப்பிட்டேட்டிவ் கிராட்டிடியூட் பண்ணுங்க. எதுவும் எல்லாத்தையும் ரிப்பீட் அடிச்சுட்டே திரும்ப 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 ரிப்பீட் அடிட்டா அது ஆட்டோமேட்டிக்கா வந்துருண்டான்றாங்க. ஆனா நம்ம ரிப்பீட் அடிக்க மாட்டோம். அது ஏன்? ஏன்னா அது அப்படிதான். ஸோ இதை நீங்கள் புரிந்து கொண்டு, ஓகே சக்தி, நான் எது எது நடக்கணும்னு ஆசைப்படுறனோ அதை கான்சியஸா நான் சொல்றது வந்து எந்த அளவுக்கு சொல்லணும்னா, அப்புறம் நான் போய் என் வேலை வெட்டியை பார்த்தா கூடவே அது எனக்கு திரும்ப அது மைண்டுக்குள்ள அது அந்த ரீங்காரம் ரீங்காரம் அடித்துக்கொண்டே இருக்க வேண்டும். திரும்ப திரும்ப அதுவா எனக்கு அதுவா ஆட்டோமேட்டிக்கா ரீங்காரம் அடிக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டா போதும் இல்லைங்க.
நடந்துரும் இல்லைங்க? ஆமாம், நடந்துரும். அந்த மாதிரி பண்ணுனா நடந்துரும், பண்ணுங்க, அவ்வளோதான். As simple as it is. Okay, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு வழி இருக்கு. ஒன்று வந்து ஒன்று வந்து அந்த கரண சுத்தி கிளாஸ் எடுக்கிறது. நீங்கள் அந்த கரண சுத்தி கோர்ஸ் எடுத்தீங்கன்னா மூணே நாளில் பாரு மச்சான், இதுதான் மைண்டு, இதுதான் கான்ஷியஸ் மைண்டு, இதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டு, இதுதான் அன்கான்ஷியஸ் மைண்டு, பாரு இதுதான் என் தாட்ஸ், இப்படி இப்படி பாரு, இது வந்து மைண்ட் வாய்ஸ், இது வந்து தாட்ஸ், பாரு இது இப்படி நிறுத்து, பாரு இது நெகட்டிவா இருக்கு, இதை பாசிட்டிவா மாத்து, இப்படின்னு ஓவரால எல்லாத்தையும் உங்க கையில பிடிச்சி கொடுத்துருவேன். ஒரு நாலு நாள்ல நீங்க மேட்டை முடிச்சிருவீங்க. டக் டக் டக்குன்னு நீங்க மேனிஃபெஸ்டேஷன் ஆரம்பிக்கலாம். இல்லைங்க எனக்கு கோர்ஸ் எல்லாம் வேணாம், வேற என்ன வழி அப்படின்னா இந்த ரிப்பீட்டேட்டிவ் அஃபர்மேஷன், திரும்ப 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 பண்ணு, திரும்ப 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 பண்ணி அதை அதை எப்படியாவது ரீங்காரம் அடிக்கவை, அது எப்படியாவது ஆட்டோமேட்டிக்கா ரோல் பண்ண வை, அவ்வளோதான். ஓகே, ஸோ அதை பற்றி சிந்தியுங்கள், நீங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்டதை நடத்துங்கள். ஓகே என்று கோரி இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய். ஒருவேளை உங்களுக்கு மைண்ட் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் அந்த நம்ம சேனல்ல இருக்கிற அந்த கரண சுத்தி செய்யணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா இதோ இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் இருக்கு. இல்லை நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பருக்கு ஜஸ்ட் அந்த கரண சுத்தின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, இல்லை ஏகேஎஸ்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. பயிற்சி எப்படி இருக்கும், அந்த பயிற்சியை எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணுன்ற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வைக்கிறேன். ஓகே, மூணே நாள் அந்த கோர்ஸை முடிச்சிருவீங்க. அண்ட் மைண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிடும். ஸோ கான்ஷியஸாக ஒரு விஷயத்தை எப்படி பிடிக்கணும், எப்படி நான் தேவையில்லாத விஷயங்களை ரீங்காரம் அடிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன், அதை நிறுத்திட்டு தேவையான விஷயத்த நான் எப்படி ரீங்காரம் அடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ நான் மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.